இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன டியூட், பைசன் இந்த ரெண்டு படத்தோட 2 நாள் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்துடலாம். டியூட் ரெண்டாவது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 7.25 கோடி, கர்நாடகா ரெண்டாவது நாள் வசூல் 1.1 கோடி, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா வசூல் 3.15 கோடி, கேரளா ரெண்டாவது நாள் வசூல் 0.5 கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ரெண்டாவது நாள் வசூல் 0.15 கோடி. டியூட் 2 நாள் வசூல் தமிழ்நாட்டில் 13.5 கோடி, கர்நாடகா 2 நாள் வசூல் 2.1 கோடி, ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா ரெண்டாவது நாள் வசூல் 6.8 கோடி, கேரளா ரெண்டாவது நாள் வசூல் 1 கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ரெண்டாவது நாள் வசூல் 0.25 கோடி. 2 நாள் வசூல் இந்தியா கிராஸ் கலெக்ஷன் 23.65 கோடி, உலகம் முழுவதும் 2 நாள் வசூல் 36 கோடி, ஓவர்சீஸ் 2 நாள் வசூல் 12.35 கோடி. இந்த படத்தோட பட்ஜெட்டு 35 கோடிங்க. பைசன் 2 நாள் கலெக்ஷன் தமிழ்நாடு ரெண்டாவது நாள் கலெக்ஷன் 3.5 கோடி, கர்நாடகா ரெண்டாவது நாள் கலெக்ஷன் 0.2 கோடி, கேரளா ரெண்டாவது நாள் கலெக்ஷன் 0.11 கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ரெண்டாவது நாள் வசூல் 0.04 கோடி. பைசன் 2 நாள் வசூல் தமிழ்நாடு 2 நாள் வசூல் 6.25 கோடி, கர்நாடகா 2 நாள் வசூல் 0.35 கோடி, கேரளா 2 நாள் வசூல் 0.22 கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 2 நாள் வசூல் 0.07 கோடி. 2 நாள் வசூல் இந்தியா முழுவதும் 5.85 கோடி, உலகம் முழுவதும் 2 நாள் வசூல் 6.90 கோடி.